வீட்டில் வேற ஒரு பாத்திரம் கூட இல்லை. வீட்டை வேற ஃபுல்லாக க்ளீன் பண்ணி மாற்றினால இடமே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. பாத்திரம்லாம் வாங்கி ஷெல்ஃப்லாம் ஆக்கணும். மார்க் இப்பதான் சோஃபா வாங்க போயிருக்காங்க. சோஃபா செட் வாங்க போய் டிவிக்கும் ஸ்டாண்ட் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். சரி, வாங்கிட்டு வராங்களான்னு பார்ப்போம். ஐஷா ஜெசி நல்லா தூங்குறாங்களே, நம்மளுக்கு தான் ரொம்ப போர் அடிக்குது. ம் சரி, பாத்திரம்லாம் வாங்கணும். இன்னைக்கு ஆனால் எப்படியும் வெளில போக முடியாதுன்னு இருக்காங்க. நாளைக்கு தான் போய் வாங்கணும்னு நினைக்கிறேன்.
பழைய பொருளுக்கு பாத்திரம், பழைய பொருளுக்கு பாத்திரம். பழைய பொம்மை வாங்குங்க, புது பாத்திரம் எடுங்க. பழைய பொம்மை வாங்குங்க, புது பாத்திரம் எடுங்க. வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா ஏக்கா வாங்க வாங்க. பழைய பொருள் என்ன கொடுத்தாலும் வாங்கிக்குவோம். பொம்மைலாம் எங்களுக்கு புது பாத்திரம் கொடுப்போம். அக்கா வாங்க
என்னது, பழைய பொருளுக்கு பாத்திரமா?
வாங்கக்கா. பழைய பொருளுக்கு பாத்திரம்க்கா. பழைய பொம்மை இருந்துச்சுன்னா அதை கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதுக்கு பிறகு உங்களுக்கு புது புதுசாக பாத்திரம் கொடுப்போங்க்கா. நல்லா ஆஃபர்க்கா, மிஸ் பண்ணிடாதீங்க. பழைய பாத்திரம் பொருள் எது இருந்தாலும் எடுத்துருவாங்க.
அப்படியா? இந்த ஒரே ஒரு நிமிஷமே, போய் ஐஷாவோட பொம்மை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட வேண்டியதுதான்.
வாங்கம்மா வாங்க.
ஆனா இது ஃபுல்லாமே ஐஷாவோட toys தான். இது ஃபுல்லாத்தையும் போட்டுட்டு நீங்க எனக்கு பாத்திரம் கொடுங்க. இது ஃபுல்லாமே வச்சுக்கோங்க நீங்களே.
அப்படியே வாங்கிக்க மாட்டோம். ஃபர்ஸ்ட் இந்த வெயிட் மிஷின் வச்சு வெயிட் போடுவோம். ஒவ்வொரு பொருளாக வெயிட் போட்டு தான் அதுக்கேற்ற பொருள் தாம்மா அடுத்து நாங்கள் எடுப்போம். ஃபர்ஸ்ட் இருமா, நான் ஒன்று ஒன்றா போட்டு இருக்கிறேன். ஓகேம்மா. ஒவ்வொரு பொருளாக நாங்கள் வெயிட் போட்டு தான் வைப்போம். அதுக்கடுத்து மொத்தமாக வெயிட்டெல்லாம் நாங்கள் வந்து கூட்டிட்டு அதுக்கடுத்து அதுக்கு அந்த வெயிட்டுக்கு என்ன பொருள் வருமோ அந்த பாத்திரம் தாம்மா கொடுப்போம். ஓகே, இந்த டாய்ஸ்லாம் நல்லா தானம்மா இருக்கு? அந்த கன்னெல்லாம் ரொம்ப வெயிட்டாக இருக்கு. ஓகே, எல்லா டாய்ஸும் நல்லா தானம்மா இருக்கு, அப்புறமா போடுறீங்க?
ஏன்னா இந்த பொருள்லாம் வச்சு ஐஷா விளையாட மாட்டானா? புதுசு புதுசா பொம்மை வந்துச்சா பழைய பொம்மையை மறந்துடுவாளா? அதனால தான் இதெல்லாம் ஒரு பாக்ஸ்க்குள்ள போட்டு எடுத்து வச்சிருந்தேன். இன்னைக்கு அது ஃபுல்லாமே யூஸ் ஆயிருக்கு. இது எல்லாத்தையும் மொத்தமா போட்டுருங்கண்ணா. இது எல்லாமே வெயிட்டும் கம்மியாக தான் இருக்கும். இது எல்லாத்தையும் மொத்தமா போட்டுருங்க. நிறைய ஆஃபர்ஸ் தான் வருமானா? அடுத்த வாட்டி வரும்போது பாத்திரம் அடுத்து புதுசு புதுசாக ஏதாவது கொண்டு வந்தீங்கன்னா நம்ம தெருக்கு வாங்க வந்தோம்னா இது ஃபுல்லாத்தையும் மொத்தமாக போட்டுருங்க. இந்த சைடு வச்சிருங்க. ஓகேண்ணா. அடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி திங்ஸ் தான் நிறைய இருக்கும். எல்லாத்தையும் வெயிட் போட்டுருங்கண்ணா.
போத்துருவேம்மா, எல்லா பொருளுமே போத்துடுறேன். இன்னும் இவ்வளோ பொருள் இருக்குல்ல, எல்லாமே போத்துடுறோம். ஆமாம்மா, நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னைக்கு பாத்திரம் கொண்டு வந்திருக்கீங்கன்னா அடுத்த வாரம் பத்து சேலை துணி எல்லாம் கொண்டு வருவோம். அதுக்கடுத்த வாரம் பொம்மைங்களே நாங்களே கொண்டு வருவோம். அதுக்கடுத்து வீட்டுக்கு தேவையான பாத்திரம் இது மாதிரி நிறைய கொண்டு வருவோம்மா. சின்ன பசங்களுக்கு குடம், கப்பு இந்த மாதிரி நிறையா வரும். எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாமா. வாரம் வாரம் கண்டிப்பாக நான் தெருக்கு வாரேம்மா. நிறைய பொம்மை இருக்குது. ஓகேம்மா, எல்லாத்தையும் நான் வெயிட்டு போட்டுட்டு மொத்தம் எவ்வளோ வருதோ அவனுக்கு பாத்திரம் கொடுக்குறேன். சரிம்மா. என்னம்மா இவ்வளோ பொம்பரம் பம்பரம் இவ்வளோ பொருள் பம் இவ்வளோ பொம்மைலாம் இருக்குது, என்னம்மா இவ்வளோ விதமாக வாங்கி கொடுப்பீங்க ப பசங்களுக்கு?
இல்ல இல்லனே, நான்லாம் வாங்கி கொடுக்க மாட்டேன். அவங்க அப்பா சொல்லிட்டு ஆன்லைன்ல அவளே ஆர்டர் போட்டுக்கிறானே. அதுக்கடுத்து எங்கேயாவது நான் திருவிழா கோவிலுக்கு போறாங்கன்னா அங்கேயும் போய் வாங்கி தர சொல்றா. அடுத்து ஊருக்கு எங்கேயா போனோம்னா அங்கேயும் போய் வாங்கி தர சொல்றா. இந்த மாதிரி வாங்கி தர சொல்லி சொல்லி இங்க பாருங்க எவ்வளவு டாய்ஸ் இருக்கு. இதெல்லாம் வேஸ்ட்னு எடுத்து வச்சிருந்தது. இன்னும் வீட்டுல அவ வச்சு விளாடுறதே அவ்வளோ இருக்குன்னா பாருங்க. நீங்க அடுத்தது வரும்போது அதெல்லாம் நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா நீங்க அடுத்தது வரும்போது அதெல்லாம் அவளுக்கு பாஸ் ஆயிரும், அது வேற புதுசா வாங்கிடுவா. அதனால தானே. சரிண்ணே, இன்னும் இந்த கோழி குண்டு தான் ரொம்ப பெருசா இருக்கும், வெயிட்டும் நிறைய வரும். எல்லாத்தையும் போட்டுருங்கண்ணே. சரி, எல்லாமே போட்டீங்களானே? ம் சரிண்ணே. அடுத்தது வரும்போது இன்னும் நிறைய எடுத்து வைக்க சொல்றேனே, அவளை நிறைய எடுத்து வச்சிருப்பா. ஓகேவானே? சரிண்ணே, மொத்தம் எவ்வளோண்ணே ஆகுது?
ஆ மொத்தமாம்மா மொத்தம் வந்து நீங்கள் நிறைய பொருள் கொடுத்தீங்கன்னா நிறைய வெயிட்டு தாம்மா. இருங்கம்மா பார்த்துட்டு சொல்கிறேன்.
ஆண்டி, என்னது இது? இவ்வளவு டாய்ஸ் சைஸா இதுதானே? இதெல்லாம் வச்சு என்ன ஆண்டி பண்றீங்க? இவ்வளவு டாய்ஸ் வெயிட் மிஷின்ல வச்சு என்ன பண்றீங்க ஆண்டி? என்ன நடக்கிறீங்க? போய் உங்க அம்மாட்ட சொல்லி கூப்பிட்டு வா. பழைய டாய்ஸ் எல்லாம் கொடுத்தா இருக்கு, புது பாத்திரம் கொடுப்பாங்களா? போ, நான் உங்க அம்மா கூப்பிட்டு வா. என்ன வேமா கூப்பிட்டு வா, அந்த அங்கிள் போயிருவாங்க, அதனால வேமா கூப்பிட்டு வா. உடைஞ்சு போன டாய்ஸ் கொடுத்தா புது பாத்திரமா? நான் இப்பவே போய் எங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு வரேன். அம்மா அம்மா, போ வேமா கூப்பிட்டு வா. சரிண்ணே. ஆனா இந்த டாய்ஸ் எல்லாம் நீங்க இந்த பெட்டிக்குள்ளேயே போட்டு எடுத்துட்டு போயிறாங்கண்ணே. இந்த பெட்டி அப்படியே நீங்களே வச்சுக்கோங்க, இந்த பெட்டிக்குள்ளேயே போட்டு கொண்டு போயிருங்கண்ணே. சரிண்ணே, எல்லா பொம்மையும் எடுத்து நானே போடுறேன். அப்பா இவ்வளோ டாய்ஸ் இவ்வளோ வச்சிருக்காங்கன்னு எனக்கு ஷாக்கா இருக்கு. இன்னும் அடுத்த வாரம் நான் வாங்கும்போது நான் நிறைய எடுத்து வைக்கிறேனே, நீங்க வந்து வாங்கிக்கோங்க. ஓகே, எல்லாமே எடுத்து போட்டாச்சுனே. ஆ ஓகே, எல்லாமே எடுத்து போட்டாச்சு. இன்னும் இந்த சைடு இந்த பால்ஸ் மட்டும் இருக்கு, இதையும் எடுத்து போட்டுடலாம். ஓகே, எல்லாமே எடுத்து போட்டு முடிச்சிட்டேனே. நல்ல பெரிய பாத்திரமா தானே நீங்க எனக்கு கொடுக்கணும். இன்னைக்கு தான் பாத்திர கடைக்கு போலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டீங்கண்ணே. சரிண்ணே, ஆனா எல்லா பொருளுமே எடுத்து போட்டுட்டேன். இந்த இந்த சைடு வச்சிடுறேன். சரிண்ணே, இப்போ என்னோட ஃப்ரெண்டும் வருவா, அவளும் வந்து நிறைய டாய்ஸ் கொடுப்பா. ஓகேவா? அவளும் நிறைய கொடுங்க.
என்ன அல்சா எங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்க போல. சரி சரி, நிலா நீ போய் ஆன்ட்டி பக்கத்தில் போய் உட்காரு. அம்மா வந்து இதுக்கு நான் ஃபுல்லாமே கொடுத்து டாய்ஸ் கொடுத்துட்டு வரேன். ஆனால் எனக்கு கவர் ஃபுல்லாமே இவளோட டாய்ஸ் இருக்குனே. எல்லாம் வந்து ஆனால் கம்மி வெயிட்டாக தான் இருக்கும் பாருங்கண்ணே.
நிறைய டாய்ஸ் இருக்கு போல. ம் ம் நீயும் நிறைய டாய்ஸ் வச்சிருக்க நீலா, ஐஷா மாதிரியே. சரி அண்ணே, இவங்களுக்கு வெயிட் போட்டு சொல்லுங்கண்ணே. ஆமாம், நல்ல நல்ல டாய்ஸ் தான் எல்லாமே இருக்குண்ணே. நல்லா பார்த்து எந்த நல்லா உடையாம டாய்ஸ் தான் நிறையா இருக்கும், பார்த்து வெயிட் போடுங்கண்ணே.
ஆ சரிம்மா, நல்லா வெயிட் போட்டுதாம்மா சொல்கிறேன். ஓகேவா? சரிம்மா, நிறைய டாய்ஸ் இருக்கும் போல் பார்க்குறேன். சரிம்மா, இப்போ ஃபஸ்ட்டு நல்லா பெரிய பெரிய பொம்மையாக இருக்குது. இதெல்லாம் பொம்மை நல்லா தானேம்மா இருக்குது. என்னம்மா ஆச்சு இந்த பொம்மைக்கு? வெயிட் போட்டாச்சு. ஓகே, நல்லா வெயிட்டாக தான் இருக்குது. சரி, இந்த பொம்மை ஆ இந்த பொம்மை நல்லா தானேம்மா இருக்குது. ஏம்மா?
அதுவானே, அதுக்கு கீழே கயிறு இழுத்து விடுற மாதிரி இருக்கும், இழுத்து தான் முன்னாடி போகும். ஆனால் கயிறு பிஞ்சிருச்சா, அதனால தான் இவ விளாட மாட்டேங்கிறாளா. அடுத்து இந்த சிங்க பொம்மையும் அதே மாதிரி தானே, ஒன்றுமே இவ வச்சு விளாட மாட்டேங்கிறாளா, அதான் போட்டுறான்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்துட்டோம். நீங்கள் பாருங்க, நல்லா தானே இருக்குது, எல்லாம் வச்சு விளாட்லாம்ல. ஆனால் புதுசு புதுசாக டாக்டர் செட் வேணும், கிச்சன் செட் வேணும்னு கேட்பா. பாருங்க, இந்த பபுள்ஸு, இது வந்து இந்த க்ரீன் கலரில் இந்த ஹல்க்கு. இங்கே பாருங்களேன், இந்த கீச்சைன்லாம் நல்லா தானே இருக்குது. எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லி விளாடாமே வச்சுருந்தானே. லைட்லாம் வேற எரியும் பாரு. ஆ நீலா, நீ எனக்கு ஐஸ்கிரீம் கொடுத்தனால எனக்கு கோல்டே பிடிச்சிக்கிச்சு நீலா. அதுக்கடுத்து பம்பரம் பாரு, நண்டு எல்லாமே வச்சுருக்கா பாருங்கண்ணே. இவ்வளோ டாய்ஸ் வச்சுருக்கா, இதெல்லாம் வச்சு விளாட்லாம்ல. இன்னும் வேறு வீட்டில் நிறைய டாய்ஸ் இருக்குண்ணே. அடுத்த வாரம் நீங்கள் வந்தீங்கன்னா நான் அந்த டாய்ஸ்லாம் போட்டுடுறேனே, நல்லா இருந்தாலும். அடுத்து எனக்கு ஹிட்டாரு, அடுத்து என்ன சைக்கிள், லப்பர் பாலு, லப்பர் பால்லாம் வச்சு ஜாலியாக நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது விளாடுவோம். நீங்கள் என்னன்னா இப்போ புதுசு புதுசாக தான் வேணும்னு கேட்குறீங்க. சரிண்ணே, அவ்வளோதானே, எல்லா டாய்ஸுமே போட்டிங்களா? ஓகேண்ணே, ஓகே. சரிண்ணே, அவ்வளோதானே டாய்ஸு. அடுத்த வாரம் வரும்போது நான் நிறைய டாய்ஸ் கொடுக்குறேன். அடுத்த வாரம் கண்டிப்பாக வருவீங்க தானே? சரிண்ணே.
அம்மா, அடுத்த வாரம் கண்டிப்பாக ஸ்டேஷ்னரி திங்ஸ்லாம் போட்டுட்டு வருவேம்மா, கண்டிப்பாக அப்பயும் வாங்கிக்கோங்க. சரிம்மா, இப்போ உங்களுக்கு ஃபுல்லாமே நான் வெயிட்டை போட்டுட்டேன்ல. இப்போ உங்களுக்கு ரெண்டு பேத்துக்குமே நான் பாத்திரம் கொடுத்துட்றேன். சரி, அதுக்கு முன்னாடி இந்த டாய்ஸ்லாம் எடுத்து கவரில் வச்சிடலாம். சரி, இப்போ பாத்திரம் கொடுத்துட்றேம்மா. ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்தீங்களா, உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் கொஞ்சோண்டு டாய்ஸ் தான் கொண்டு வந்தீங்க, அதனால இன்னொரு குட்டி பாத்திரமும் ஒரு குட்டி பால் பாத்திரமும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த ரெண்டு பாத்திரம் வந்தாம்மா வரும், ஓகேவா? சரி, அடுத்து நீங்கள் நிறைய பாக்ஸ் நிறைய டாய்ஸ் கொடுத்தீங்கல்ல, உங்களுக்கு வந்து இந்த பெரிய ஒரு குக்கர் ஒன்று, அடுத்து இந்த குட்டி ஹாட் பாக்ஸ் ஒன்று, இந்த ரெண்டு வருமா.
ஆ, இவ்வளோ கம்மியான பொருள் கொடுத்துருக்கேன், இவ்வளோ பெரிய குக்கரும் ஹாட் பாக்ஸும் கொடுத்துருக்கீங்க. அடுத்த வாரம் நான் கண்டிப்பாக நிறைய